ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு லைவ் போட்டிருக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம லைவ் போட்டிருக்காங்க மூணாவது முறையாக வெற்றிகரமாக. வாங்க பேசலாம். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் வந்து எல்லாம் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் நிலா போல தான். ஒரு சில நேரங்களில் குறையும், ஒரு சில நேரங்களில் அதிகரிக்கும், ஒரு சில நேரங்களில் காணாமல் போய்விடும். தலைப்பு நல்லா இருக்காங்க. அதே போல தான் நம்மளோட வாழ்க்கையில ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறது போல இருக்கும். அது என்னென்ன பிரச்சனைகள்ன்ட்டு அவங்கவுங்க குடும்பத்தில் தான் தெரியும். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க லைவுக்கு. பெரும்பாலும் நம்ம வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்ளணுங்க. பிரச்சனைகள் வந்த உடனே அதை பார்த்து நம்ம பின்காட்டி ஓடிடக்கூடாதுங்க. அதை எதிர்த்து நின்று நம்ம வெற்றி கொள்ளணுங்க. அது குடும்பத்தினாலும் சரி, மற்றவங்களாலும் சரி, யார் மூலமாக நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை நம்ம நிமிர்ந்து நின்று அதுக்கு எதிர்கொண்டு அந்த பிரச்சனைகள் என்னன்னு பார்த்து யோசித்து அதுக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை எதிர்பார்த்து நம்ம அதை எதிர்த்து நம்ம போராடி வெற்றி பெறணுங்க. சிறு சிறு விஷயங்கள்ல கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதையுமே நம்ம பார்த்து போராடி தான் வெற்றி கொள்ளணும். பெரிய பிரச்சனைகள்னாலும் சரி, சின்ன பிரச்சனைகள்னாலும் சரி, நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு டக்குன்னு எந்த பிரச்சனைகளுக்கும் முடிவு எடுத்துடக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்ல பாருங்க, பெண் பிள்ளைகள் பாருங்க. இது இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பெண் பிள்ளை அப்படிதான் கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு 2-3 மாசத்துலயேவும் பாருங்க பிரச்சனைகள்னு சொல்லிட்டு அந்த குழந்தை இறந்து போயிடுச்சுது. இந்த மாதிரி நிறைய பேர் அவசரப்பட்டு பல முடிவுகள் எடுப்பாங்க. அந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாதுங்க. அவங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்ட்டு ஒன்று இருக்கும். கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கான தீர்வு நம்மளுக்கு இருக்கும் கண்டிப்பாக. அதை வந்து நம்ம யோசித்து நிதானித்து நம்மளால எடுக்க முடிஞ்சுன்னா எடுக்கணும். இல்லை நம்மளை பெற்றவங்க, நம்ம சொந்தக்காரவங்க அவங்கக்கிட்டலாம் சொல்லி அதற்கான தீர்வு என்னன்னு பார்த்து அதை எடுத்து அவங்க வாழ்க்கை நல்லா சந்தோஷமா இருக்குங்க. அதை விட்டுட்டு டக்குன்னு நம்மளால முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு தவறான முடிவு எப்பயுமே எடுக்கக்கூடாதுங்க.
சில குழந்தைகள் அப்படிதான் எக்ஸாம்ல ரிசல்ட் வந்த உடனே அந்த மாதிரி எடுப்பாங்க. ரிசல்ட் வந்த உடனே மார்க்கு கம்மியா போச்சு, இல்லை ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி முடிவுகள் எடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க வாழ்க்கையில. சில குடும்பத்துல பாருங்க, கணவன் மனைவி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட தவறான முடிவு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுக்கக்கூடாதுங்க. அதனால சரி வாங்க, அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். உங்களுக்கு நீங்க என்னென்ன பிரச்சனைகள் உங்க வீட்டுல வந்துச்சு, என்னென்ன குடும்பத்துல பிரச்சனைகள் சந்திச்சீங்க, அதை எப்படி நீங்க மேற்கொண்டீங்க அப்படிங்கிறத வாங்க நம்ம லைவ் மூலமா பார்க்கலாம். நீங்களும் சொல்லுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்மளோட உறவினர்கள்கிட்ட உறவினர்கள் நம்ம உறவினர்களும் நம்மளும் இருக்கும் போது பிரச்சனைகள், ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை பார்த்தீங்கன்னா உடனேக்குடனே நம்ம வந்து அவங்க ஒரு வார்த்தை பேசும் போது நம்ம ஒரு வார்த்தை பேசி மேற்கொண்டு அந்த பிரச்சனைகளை பெருசாக வளர்க்கக்கூடாது. அதுக்கு அவங்க ஒரு வார்த்தை பேசும் போத நம்ம கொஞ்சம் தாழ்ந்து போயிட்டு சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம்னா ஒன்றும் இல்லைங்க. அதாவது பேச வேண்டிய இடத்துல நம்ம பேசணும். அவங்க வந்து நம்மளை புரிஞ்சுக்கிறாம வேற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம கொஞ்சம் எதிர்த்து பேசுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை விட அவங்க பேசுறது நம்மளுக்கு சரின்னு தோணுச்சுன்னா அந்த இடத்துல நம்ம மௌனமா இருந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்த கடந்து போனாலும் நம்ம உறவினர்களுக்கிடையே பிரச்சனைகள் இல்லாம நல்லா சமாதானமா இருக்கலாங்க. சரி வாங்க, நீங்களும் சொல்லுங்க. நானே பேசிட்டு இருக்கேன் லைவ்ல வந்துட்டு. 9 பேர் லைவ்ல இருக்கீங்க, மெசேஜ் அனுப்புங்க. ஹாய்ன்னு அனுப்பியிருக்கீங்க. இப்போ நான் பேசுனதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமா என்னன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இருங்க, யாரோ கூப்பிட்றாங்க, என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
நமஸ்தே ஆண்டிஜி. நமஸ்தே, வாங்க. புதுசாக இருக்கீங்க, லைவுக்கு வாங்க. எங்கள் லைவுக்கு என்னோடய வீடியோவை பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோவுக்கும் என்னோடய சேனலுக்குமேவும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து பாருங்கள். கணவன் மனைவிக்குள்ள அதாவது சில பிரச்சனைகள், சில சண்டைகள் வரலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது ஆள்கிட்ட நம்ம கொண்டு போகக்கூடாதுங்க. அதை முடிந்த வரைக்கும் நம்மளால் அந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்ட்டு உட்காந்து பேசி அதை முடிவெடுத்தா தாங்க குடும்பத்தில் எப்பயுமே சந்தோஷம் இருக்குங்க. அதை விட்டுட்டு நம்ம மூணாவது ஆள்கிட்ட நம்ம போய் சொல்ல, இந்த மாதிரி இருக்குது, எங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. அந்த சொல்யூஷன் வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் ரெண்டு மூணு பேர்த்த சொன்னோம்னா அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க குழப்பி விட்டுருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு இடமே வாய்ப்பே இருக்காதுங்க. அதனால கணவன் மனைவி இருவருக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, அந்த பிரச்சனைகளை நம்ம 2 பேர் உட்காந்து தான் பேசி அதை சரி பண்ணி குடும்பத்தில் கொண்டு போகணுங்க. அப்படி இருந்தால் தான் பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு இல்லாமல் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அதே போல் 2 பேர் கணவன் மனைவி 2 பேருக்குள்ள கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம போகிற மனப்பான்மை இருந்துச்சுன்னா, அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனைகள் இருக்குங்க. கொஞ்சம் கணவர் வந்து கொஞ்சம் அப்படி வாய்ஸ் எடுத்து பேசும்போத நம்ம மேலே கொஞ்சம் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் போதையும் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்துடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குங்க, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயத்த நான் சொல்கிறேங்க. முந்தாநேத்து வந்து நான் ஒரு பேங்க்கு போயிருந்தேன். பேங்க்கு போயிருந்தப்ப அங்கே நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் தான். அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. அதாவது என்னோட பொண்ணுக்கு வந்து ஃபோன் நம்பர் மாற்றணும்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நகைக்கு வந்து கொஞ்சம் பணம் கட்டணும், வட்டி கட்டணும்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு அந்த ஃபோன் நம்பர் மாற்றணும்னு சொல்கிற ஃபோனை வந்து வீட்லேயே வச்சுட்டு போயிட்டோம். அவங்க போன உடனே நாங்கள் ஃபோன் நம்பர் மாற்றுறதுக்கு எழுதி கொடுத்தோம். அவங்க சொன்னாங்க, உங்ககிட்ட ஃபோன் இருந்தால் தான் நாங்கள் அனுப்புன ஓடிபி உடனே வரும், அதை நீங்கள் வந்து அதை சொன்னா தான் உங்களுக்கு இந்த நம்பர் ஏற்ற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் வேணாம்னு சொல்லிட்டு நகைக்கு மட்டும் வட்டியை கட்டிட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அந்த ஃபோன் நம்பர் மாற்றணும்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அந்த லேடி மறுபடியும் எங்களை கூப்பிட்டுட்டு, சரி நான் உங்களுக்கு பதிஞ்சிட்டேன், நீங்கள் வந்து ஓடிபியை சொல்லுங்கள், வீட்டுக்கு போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நகைக்கு வந்து நீங்கள் இப்போ வட்டி கட்ட முடியாது, நீங்கள் நாளைக்கு திருப்பி வரணும் அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன், உங்களை யார் பதிய சொன்னால், நீங்கள் இன்றைக்கி பதிய வேண்டாம், நாங்கள் நாளைக்கு வந்து ஃபோன் நம்பர் மாற்றினாலும் மாற்றிக்கிறோம் அப்படின்னா, அவங்க சொல்கிறாங்க, அதுக்கு என்ன நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்றாங்க. மாற்றி பேசுனது யாருங்க? ஃபஸ்ட்டு அவங்க தான். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நீங்கள் ஓடிபி வந்து வரும், ஃபோன் இருந்தால் தான் பதிய முடியும், இன்றைக்கி பதிய முடியாதுன்னு சொன்னதே ஃபஸ்ட்டு அவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே பழிய தூக்கி போடுறாங்க. அப்படி வாய்ஸ் ஏற்றி பேசும்போதை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எனக்கு ஃபஸ்ட்டு அவங்க மெதுவாக என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, மொதல் பதிய சொன்னீங்களேம்மா, இப்போ இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் அவங்க வாய்ஸ் ஏற்றி பேசும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல டக்குன்னு கோவம் வந்துடும் பார்த்துங்க. அப்படியே வாய்ஸ் நம்மளும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையாக தான் இருந்துச்சு. அப்புறம் நானும் கொஞ்சம் கொடுத்தேன். அப்புறமேவும் அவங்க அதுக்கப்புறம் அமைதி ஆயிட்டாங்க. சரிங்க நீங்கள் பதிஞ்சுட்டேன் நான், நீங்கள் போயிட்டு ஓடிபியை பார்த்துட்டு அதுக்கு என்னென்ன இதுன்ட்டு அந்த இதை எழுதி கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஓடிபியை பார்த்துட்டு பதிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல நம்ம பேச வேண்டிய இடத்துல பேசி தான் ஆகணும். கொஞ்சம் மௌனமாக சரி எல்லாரையும் மூலம் மந்தமாக இருந்துன்னு வச்சுங்க, ரொம்ப தான் ஆளுக பேசுவாங்க. பல இடங்கள்ல பேசணும், சில இடங்கள்ல மௌனமாக இருக்கிறதே மேலுங்க.
சரி வாங்க, எங்கள் வீட்டு ஹாலை மட்டும் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, இதுதான் எங்கள் வீட்டு ஹாலோட ஒன் சைடுங்க. எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. நல்லா இருக்கா? இதெல்லாம் மீஷோவில் வாங்கினதுங்க. இந்த இலைகள்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இடம் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இலைகளுமே ரொம்ப பார்க்குறதுக்கு அழகா இருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே அழகா இருக்கும். என்னோட பொண்ணுக்கு பிறந்தநாள் அப்போல்லாம் வந்துச்சுன்னா பார்த்துங்க, இதில் நல்லா இந்த சீரியல் செட் லைட்டாக போட்டு இந்த இடத்துல தான் நாங்கள் கேக் கட் பண்ணுவோம். டேபிள் போட்டு அழகாக இருக்குங்க அந்த இடம். Hi, hello. சில உறவினர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் அவங்க வந்து நம்மள புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ விட்டு குடுத்து போனாலுமே, ஒரு சில இடங்கள்ல நம்மள புரிஞ்சுக்கிறவே மாட்டாங்க. அந்த மாரி இருக்கிறவங்கட்டலாம் நம்ம என்ன செய்ய முடியும்? சொல்லுங்க. நீங்களேவும் கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மாரி இருக்கிறவங்கட்டலாம் நம்ம எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
சரிங்க, அடுத்த ஒரு லைவ்ல பார்க்கலாம். பாய்.